ஆதி துணை ஆதியே துணை ஆதியை அறிய குருவே துணை. மெய்மன ஞானம். கற்றவர் தொழ தங்கும் பூங்கரை காவி ஏறும் பூம் பட்டினம் குற்றமேதுமில் குறிஞ்சி நன்னிலம் குணம் குடி கொண்டு அங்கு ஏறவே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான் திருமறை குரு தீன் திருமேனியர். எச்செல்லாம் கடந்த குருநாதர் சொல்வார், இல்லாட்டால் என்னுள்பார் சொல்லும் சொல்லும். நம் குல தெய்வ சைவ திருமேனி சுருதி பெருமான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வாடாத கன்னி வயது பத்தான ஏடான கலைமகள், ஏடான கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே என் ஆசான். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வம் அவர்களின் உத்தரவின்படி நமது குருபெருமான் நமது தெய்வம் அவர்கள் என்றென்றும் அவர்கள் அந்த வான்கண்ணி விராட்தவத்தில் அமர்ந்து நமக்கு என்றென்றும் பரிசுத்த ஆவியாக, திருவேதமாக, திருமறையாக, நூலாக, கிரந்தமாக, ஆகமமாக, சுருதியாக, ஏடாக, வேதாந்தமாக இவை அனைத்தும் சேர்ந்த அந்த வசந்த காலமாகிய அந்த வேதம் ஆசான் திருமேனியாக, அந்த பரிசுத்த ஆவியாக, அந்த சைவ திருமேனியில் என்றென்றும் அவங்க பரிசுத்த ஆவியாக விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த பரிசுத்தத்திலிருந்து நாம் என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் லட்சணங்களை, வேத வாசகத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போ இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போ அழியக்கூடியது எது, அழியாதது எது? அப்போ அழியக்கூடியது இந்த உடலானது அழியும். அப்போ உயிர்தான் அழியாதது, அது நித்திய பொருளாக இருக்கிறது என்பதை நமக்கு மைசூர் மகாராஜா திருவருட்குரல் 14வது திருவாக்கியத்தில் நமக்கு ஸ்பஷ்டமாக எடுத்து சொல்லியிருக்காங்க அல்லவா? அப்போ அந்த அருளோஷிப்பை தான் நம்ம அதனுடைய பரிணாம வளர்ச்சியை, அதனுடைய விரிப்பை நம்ம வேதமாமறையிலிருந்து 4 வேதங்களிலிருந்து எடுத்து ஒவ்வொன்றாக படித்து மிக மிக எளிமையாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போது இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்டது மீண்டும் நம்முடைய திருவருட்குரல் திருவாக்கியத்திலிருந்து ஒரு வாசகத்தை எடுத்துக்கொண்டேன். இதில் அற்புதமாக நமக்கு அழியக்கூடியது எது, அழியாதது எது என்ற அந்த வித்தியாசங்களை நமக்கு தெய்வம் அவர்கள் இந்த திருவாக்கியத்தில் அந்த வேத வாசகமாக அவங்க பரிசுத்தாவியாக நின்று விளங்கி கொண்டு நமக்கு அதை எடுத்து வழங்குறாங்க. அது என்ன என்பதை முதல்ல படித்து தரிசனை செய்யலாம்.
திருவாக்கியமெண் 40. பழைய அச்சுநூல் பக்கம் எண் 64. ஏ மனிதனே, நீ தேவ தேவேசன் முதலாய அழியா வரத்தண்ணல் அனைவரும் அளவில்லா காலம் அழியா புகழ் புகழும் அப்புகழுக்குப் பிறந்தவன். நாம் அதை நிரூபிக்க வந்திருக்கிறோம். வா, நீ அதை விட்டுவிட்டு புழுக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரும் புழுவை புகழ்வது போல் இந்த அழிநாவினர் அனைவரும் புகழத் திரிகின்ற உன் பாடு இறுதியில் என்னே? இந்த அழி உலகமே அழியும். உன்னை புகழ்ந்தவர் அதற்கு முன் அழிவர். அவர் உன்னை புகழ்ந்தது அதற்கு முன் அழியும். மிருகங்கள் கூடி ஓர் மிருகத்தை உயர்த்தி காட்டுகின்றது. இப்படியே தருக்கின முதலாயதும் உளது. உஜார்.
அப்போ இந்த திருவாக்கியத்தில் அழியக்கூடியது எது, அழியாதது எது என்பதை ஸ்பஷ்டமாக நமக்கு எடுத்து பேசி தந்திருக்காங்க அல்லவா? அப்போது அழியாதது அது வரம், அழியா வரத்தன்னல் என்பதை நமக்கு முதல்லையே எடுத்து வழங்கி இருக்காங்க. அடுத்தது அழியாதது எது என்றால் புகழ். அப்போது இறைவனை புகழுகின்ற, நமது தெய்வமர்களை புகழுகின்ற அந்த புகழ் தாங்க அழியாதது. எவ்வளவு நேரம் சொல்லி வர்றாங்க பாருங்க. அப்போ அந்த புகழ் உடம்புக்கு பிறந்தவன். அப்போது நம்ம முதல்ல தாய் தந்தையிடம் மாமிச பிறப்பு எடுத்திருக்கோம். ஆனால் இப்போ இங்கே வேதத்தில் இங்கு வந்து வேதமணி சூழில் மறுபிறப்பு அடைந்து அந்த ஆறாவது அறிவை பெற்றிருக்கின்றீர்கள். நீங்கள் பெற்ற அந்த ஆறாவது அறிவின் பெருமையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் எண்ணி எண்ணி பார்த்து விளக்கமாக பேச வேண்டும். அப்பொழுதுதான் அதன் முழு பலன் உங்கள் கைவரவாகும் என்று நமக்கு திருமெஞ்ஞான குரலில் வழங்கியிருக்காங்க அல்லவா? அந்த செயலை இங்கே நமக்கு அந்த புகழுடம்புக்கு நம்மளை பிறப்பிக்க வைக்கிறாங்க. எங்கள் வேதத்தின் மூலமாக பரிசுத்த ஆவியில் தெய்வம் அவங்க பிறப்பிக்க வைக்கிறாங்க அல்லவா? அப்போ இந்த வித்தியாசங்களை நமக்கு இங்கே எடுத்து காமிக்கிறாங்க. அப்போ அந்த புகழ், அது இறைவனுடைய புகழ் தாங்க, அதுக்கு பேர் தான் புகழ். அப்போது உலக காரியங்களில் நம்ம வேலை செய்கிற இடத்துல உறவினர்கள் மத்தியில் புகழ தற்புகழ்ச்சின்லாம் சொல்லுவோம் அல்லவா? அப்போ அதெல்லாம் வந்து இந்த அழி உலகமே அழியும், அதற்கு முன் உன்னை புகழ்ந்தவர் வந்து அழிவாங்க, அதற்கு முன் அவங்க புகழ்ந்த அந்த இதெல்லாம் அழிஞ்சிரும் அப்படின்லாம் நமக்கு எடுத்து இங்கே பேசி ஸ்பஷ்டமாக எடுத்து சொல்லி வர்றாங்க அல்லவா? இது வந்து நம்மளுடைய மண்பாரப்பரப்பு கிருமி கோடிகளாதிய செயலில் கிடக்கிற நம்மளுடைய செயல்பாடு, என்னுடைய செயல்பாடு. ஆனால் தெய்வம் அவர்களினுடைய புகழ் என்றைக்கும் அது நிலைத்திருக்கிறது. அப்போ அந்த புகழ் என்ன என்பதை நமக்கு அது அழியாத புகழுடம்பின் பரிசுத்த ஆவி. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே திருமெஞ்ஞான குரலில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா இந்த பதிவிலேயே. அப்போது அந்த அழியாத புகழுடம்பின் அது பரிசுத்த ஆவியாக இருக்குதுங்க. அப்போ அந்த புகழ், அப்போ அது என்ன புகழ்? நிறைய நம்முடைய வேதமா மறையில் பேசி வச்சுருக்காங்க. நான் இப்போ ஒன்று மட்டும் எடுத்துக்கிறேன். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்முடைய பொன்னரங்க தேவாலயத்தில் நம்ம வெளியூரில் நடைபெறுகின்ற வேத பாடசாலைகளில் நிறைவு பகுதியாக ஒரு பாடலை நமக்கு எடுத்து வச்சிருப்பது நடைமுறையில் வச்சுருக்கோம் அல்லவா? அப்போ அது என்ன பாடல் அப்படின்னா அது புகழும் திருக்கயிலை. அப்போது அந்த புகழ், அது இறைவனுடைய புகழ், அது வேதத்தினுடைய புகழ். அது எப்படி இருக்கிறது என்றால் அது திருக்கயிலையாக இருக்குதுங்க. எவ்வளவு நேராக கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போ அது புகழும் திருக்கயிலை குல பூபா. அப்போ புகழ் திருக்கயிலாயமாக திருக்கயிலையாக இருக்கிறது, கைலை. அப்போது அது கைலை, கைலை ஈதென்று கட்டான வேதம் ஒன்று என்று நமக்கு தெய்வ தேடுகூடத்திலாம் அந்த கைலை பற்றி மெய்வழிச்சாலையினுடைய எல்லைகளை பற்றிலாம் பேசி வர்றாங்க அல்லவா? அதற்கான எல்லைகள்லாம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த கைலை, அது கைலாயம், அது அதற்கு பெயர் புகழாக இருக்குதுங்க. அப்போது அந்த புகழ் கைலையாக இருக்குது. அப்போ அந்த கைலாயம், அந்த கைலை நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் ஆதி மான்மியத்தில் அகில வலம் வரும் பருவத்தில் தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா?
ஒரு நாள் ஓர் ஆற்றங்கரையில் இருந்து கொண்டு தங்கள் வேத திருவள நாடு என்னும் திருக்கயிலாய குன்றேறி நிற்கும் பிரான். அப்போ திருக்கயிலாயம் அது வேத திருவள நாடாக இருக்குதுங்க. அப்போ பாருங்க, அந்த புகழ் என்ன அப்படின்னாக்கா அது வேதம் புகழுதுங்க. வேதத்துக்கு பேரு புகழ். அப்போ அந்த புகழ் திருக்கைலையாக இருக்கிறது, அது கைலாயமாக இருக்கிறது, அது கைலாசமாக இருக்கிறது. அது கைலாசவாசரின் திருச்சந்நிதி அடைந்து அவரது கொலுவாசனத்தில் அமரவே இத்தேகத்தின் அதிபதியாகிய அந்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியின் திருச்சந்நிதி திருவடி நிழல் போய் சேரவே நாம் இந்த மானிட சட்டை எடுத்தோம் என்று நமக்கு அந்த திருக்கையிலையை நமக்கு இப்படியெல்லாம் தெய்வம் அவங்க புகழாக வழங்கி இருக்காங்க. அப்போ புகழும் திருக்கையிலை குளம், அதுக்கு பேருங்க குளம். அப்போ குளம் கோத்திரம். அப்போ என்ன குளம்? அது மூன்றாவது குளம். அது திருமெஞ்ஞான குரல்ல பேசி வர்றாங்க. இந்த மெய்வழியில வந்து மூன்றாவது குலம் ஒன்று பிறக்க போகிறது. அந்த சத்தியதேவ பிரம்மகுலம். அந்த பிரம்மகுலத்திலிருந்து மூன்றாவது குலம் ஒன்று பிறக்க போகிறது. அதில் ஒரு பேடியும் நான் தான் இதற்கு யோகியன் என்று முந்தி கொண்டு வருவான்லாம் நமக்கு திருவாக்கியங்களை எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அது என்ன குலம் அப்படின்னாக்கா அது எப்பேற்பட்ட ரகசியம். அது ஒன்றே குலம், ஒருவனே தேவன். அப்போ அந்த குலத்தை நமக்கு எப்படி வச்சுருக்காங்கன்னா, இதையும் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனம் செய்திருக்கோம். அப்போ அந்த குலம், அந்த பூப்பாவாகிய அந்த குலம், அது பூவாகிய அந்த பாமாலையாகவே பராபரவல்லலும் பண்ணிய தவங்கள் பாமாலையாகவே என்றெல்லாம் நமக்கு தீர்க்க தரிசன பாடல் வருது அல்லவா? அப்போது அந்த குலம் எப்படி இருக்கிறது என்ன, அது குளம் பூத்த யானூரி அது பூத்தரும் வேதமாக அது விளங்கி கொண்டு அது மிஞ்சியே விஜயன் மனம் போலறிவுண்டாக்கும் எங்கள் வேத குலநாதர் சந்நிதிங்க. அது என்ன குலம் என்றால் அது வேத குலம். ஆக இப்படி அந்த குலமானது, அந்த புகழானது அது கையிலையாக இருக்கிறது, அது குலமாக இருக்கிறது. அது இரண்டும் நமக்கு திருவேதமாக திருமறையாக நமக்கு பரிசுத்த ஆவியாக இப்படி நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க என்பதை நமக்கு அற்புதமாக இந்த திருவாக்கியத்தில் இப்படி அழியாததை நமக்கு அது அழியாத புகழுடம்பின் பரிசுத்த ஆவியாக அதை நமக்கு அதை சபையாக நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த திருவாக்கியத்திலிருந்து நான் இப்படி விளங்கி கொண்டேன். ஆகவே அந்த என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத அந்த வேதவாசகம் இங்கே நமக்கு கைலையாக, அது வரமாக, அது அண்ணலாக, அது இறைவனுடைய புகழ். அந்த புகழுடம்புல நம்ம இப்போ தெய்வம் அவங்க பிறப்பிச்சு வச்சிருக்காங்க. அப்போது காரணகர்த்தா யாரு?
தெய்வம் அவர்கள். அவங்க இன்னைக்கு அந்த திருவேதமாக நின்று விளங்கி கொண்டு நம்மளை பிறப்பிக்கிறாங்க அல்லவா? நம்மளுடைய பாடு இதில் ஏதாவது இருக்குதா? ஒரு இம்மி அளவு கூட கிடையாது. எல்லாம் நமது தெய்வம் அவர்களின் தயவு, வேதத்தின் தயவு, திருமறையின் தயவு, ஆகமத்தின் தயவு, நூலின் தயவு, கிரந்தத்தின் தயவு, வேதாந்தத்தின் தயவு, ஏடின் தயவால நம்ம இன்னைக்கு நான் இன்றைக்கு அந்த புகழை இப்படி திருவேதமாக நான் அதை அழியாத கைப்பொருளாக இன்றைக்கு நம்முடைய நினைவில் இது கலந்திருக்கிறது. நம்ம தூள தேகத்தில் இல்லை, நம்முடைய நினைவில். ஏன்னா அதுதானே என்றைக்கும் நம்மளோட வரப்போகிறது. நம்மளுடைய தேகம் நினைவு தேகம் அல்லவா? அப்போ அதுதானே என்றைக்கும் இருக்கக்கூடியது. தூளத்தை நம்ம விட்டுற போகிறோம், தூளத்தை எடுத்துகிட்டு போக போகிறோமா? அப்போ இந்த பீத தூளத்தை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு போவது அல்ல. எடுத்து கொடுத்துட்டாங்களே, எவ்வளவு நேராக சொல்லி வர்றாங்க. ஆக இப்படி அந்த வித்தியாசங்களை நமக்கு இந்த திருவாக்கியத்தில் எடுத்து வழங்கியிருக்காங்க. ஆகவே என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத அந்த வேத வாசகம் வரமாக, அது புகழாக, அது கைலையாக, அது குலமாக, அது பூபாவாக இப்படி விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை நான் இப்படி பேசி விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் மாறாத, என்றும் வாடாத, என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.